கர்த்தனாம் ராஜாதிராஜன் இயேசு கிறிஸ்துவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 84:11. கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். அன்பு மக்களே, கர்த்தர் நமக்கு நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். அவர் நமக்கு கேடகமும் மகிமையுமாக இருக்கிறார். சூரியனை படைத்த தெய்வம் சர்வேஸ்வரனாகிய ஆண்டவர் நமக்கு நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். சூரியன் காலை தோன்றி மாலை மறையும், பிறகு இரவு உண்டாகும். ஆனால் என் ஆண்டவர் இருக்கும் இல்லத்தில் உள்ளத்தில் எப்போதுமே வெளிச்சம்தான். இந்த வெளிச்சம் நித்திய வெளிச்சம். இது நித்தியமானது, நிரந்தரமானது. காலை தோன்றி மாலை மறைவதல்ல, இது நித்திய வெளிச்சம். காலங்கள் மாறும். இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய ஆண்டுகள் முடிவதில்லை. இந்த நித்திய வெளிச்சம், நித்திய ஒளி, இந்த சூரியன் யார் மீது உதிக்கும் என்றால் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற யாவர் மீதும் உதிக்கும். இந்த நித்திய வெளிச்சம், நித்திய சூரியன் நம் மீது உதித்தால் அதன் சேட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். அந்த வெளிச்சம் நம் மீது பட்டால் செழிப்பு உண்டாகும். அந்த வெளிச்சமாகிய இயேசு நம் உள்ளத்தில் வந்தால் நம்முடைய உள்ளம் பிரகாசிக்கும். அந்த நீதியின் சூரியன் இயேசு அவர் கேடகமாக, காரிருளில் தீபமாக நம் வாழ்வில் இருந்து ஆரோக்கியம், சுகம், பலன், செழிப்பு என எல்லாவித நன்மைகளாலே நம்மை நிரப்பி நம்மை கிருபையாய் வழிநடத்துவாராக. ஆமென்.